தத்த பாரம்பரியத்தைச் சேர்ந்த ஒப்பற்ற குருமார்கள் நம் மண்ணில் வாழ்ந்துள்ளனர். அதில் ஒருவர்தான் புதுக்கோட்டையில் சமாதி கொண்டுள்ள ஜட்ஜு சுவாமிகள். ஆம், நீதிபதியாக வாழ்ந்தவர் திடீரென ஒரு நாள் அனைத்தையும் துறந்து சந்நியாச வாழ்க்கைக்குள் புகுந்தார். ஜட்ஜு சுவாமிகளைப் பற்றி அவ்வளவாக யாருக்கும் தெரியாது. ஆனால் இவரின் சிஷ்யர்களை பலரும் அறிந்துள்ளனர். சேலம் ஆத்தூரில் தத்தகிரி முருகன் கோவிலில் ஜீவசமாதி கொண்டுள்ள ஸ்வயம்பிரகாச சுவாமிகள் ஜட்ஜு சுவாமிகளிடம் நேரடியாக தீட்சை பெற்ற சிஷ்யர். அதேபோல சென்னை மற்றும் சேலத்தில் அமைந்துள்ள ஸ்கந்தாசிரமத்தை நிறுவியவரும் ஸ்கந்தகுரு கவசத்தை எழுதியவருமான ஸ்ரீ சாந்தானந்த சுவாமிகள் சுயம்பிரகாச சுவாமிகளிடம் நேரடியாக தீட்சை பெற்ற சிஷ்யர். ஜட்ஜு சுவாமிகள் சமாதியடைந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அவரின் அதிஷ்டானம் இருக்கும் இடமே தெரியாமல் போனது. ஸ்வயம் பிரகாச சுவாமிகளின் உத்தரவை ஏற்று அவரின் சிஷ்யர் ஸ்ரீ சாந்தானந்த சுவாமிகள் தான் புதுக்கோட்டையில் ஜட்ஜு சுவாமிகளின் அதிஷ்டானத்தை மறுபடியும் வழிபாட்டு நிலைக்கு கொண்டு வந்தார். ஸ்வயம் பிரகாச சுவாமிகள், சாந்தானந்த சுவாமிகள் மற்றும் சென்னை நீலாங்கரையில் ஜீவசமாதி கொண்டுள்ள குரு சுராஜானந்தர் போன்ற ஒப்பற்ற யோகிகளின் பரமகுருவான ஜட்ஜு சுவாமிகளின் வாழ்க்கை சரிதம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ஆந்திர மாநிலத்தில் தவனேஸ்வரம் என்ற கிராமம் இருந்துள்ளது. கோதாவரிக்கு அணை கட்டும் முயற்சியில் அந்த கிராமமும் அதனைச் சுற்றியிருக்கும் கிராமங்கள் அனைத்தும் அணைக்குள் மூழ்கின. எனவே அங்கு வசித்த அனைவரும் விசாகப்பட்டினத்திற்கு குடியேறினர். அதில் வேதமூர்த்தி சாஸ்திரிகளும் ஒருவர். ஆத்திரேய கோத்திரத்தில் பிறந்த அந்தணரான இவர் காசியில் வேதம் பயின்று அதன் பொருள் உணர்ந்த வித்தகர். அதோடு இல்லாமல் தெலுங்கிலும் சமஸ்கிருதத்திலும் புலமை பெற்றிருந்தது போலவே தமிழிலும் புலமை பெற்றவர். இவருக்கு தவ புதல்வனாக பிறந்தவர்தான் ஜட்ஜு சுவாமிகள். ஜட்ஜு சுவாமிகளின் இயற்பெயர் சதாசிவம். சதாசிவம் உயர்நிலைப் பள்ளி படிப்பின் போதே தெலுங்கு, சமஸ்கிருதம் கற்றறிந்தார். ஆங்கில கல்வியும் சட்டக்கல்வியும் கற்க வேண்டும் என்பதற்காக சென்னை வந்து சேர்ந்தார். எண்ணம் போலவே சட்டக்கல்வி பயின்று பின்பு வழக்கறிஞர் தொழிலையும் சிறப்பாக செய்து வந்தார். தனது ஆற்றலால் புகழும் பொருளும் சேர்த்து வந்தார். இவர் வழக்கறிஞராக இருந்தபோது வெள்ளையர்கள் நம் நாட்டை ஆண்டு வந்தனர். இருந்தும் திருவாங்கூர், புதுக்கோட்டை போன்ற சமஸ்தானங்கள் நம் சுதேசி மன்னர்களாலேயே ஆளப்பட்டு வந்தது. அப்போது பிரபல வழக்கறிஞராக சென்னையில் இருந்து வந்த சதாசிவம் அவர்கள் திருவாங்கூர் ராஜ்யத்தின் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவியில் அமர்த்தப்பட்டார். இவரது நுண்ணறிவு, செயல்திறன், நீதி வழங்கும் விதம் திருவாங்கூர் மன்னரையும் மக்களையும் பெரிதும் கவர்ந்தது.
இவ்வாறு புகழுடன் பெருமையுடன் மிகச் சிறப்புடன் பணியாற்றி வந்த ஜட்ஜ் சுவாமிகள் முன் கொலை வழக்கு ஒன்று வந்தது. வழக்கின் ஆரம்பம் முதல் விவாதத்தை கவனித்து வந்தார். விவாதங்கள் பல தினங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இவர் முடிவு எடுக்கும் நேரம் வந்தது. சந்தர்ப்பம், சாட்சியம் இவைகளால் கூண்டில் நின்று கொண்டிருந்தவரை குற்றவாளி என்று முடிவு செய்து அதற்கேற்ப தண்டனை வழங்க வேண்டும். ஆனால் அன்று குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டிருந்தவனை முகத்தை பார்த்ததும் குற்றமற்றவன் என்பதை புரிந்து கொண்டார் ஜட்ஜு சுவாமிகள். இவன் நிரபராதி என உள்ளுணர்வு உணர்த்தியது. இருப்பினும் நிரபராதி என தீர்ப்பு எழுத சட்டத்தில் இடமில்லை என்பதை அறிந்து கவலை கொண்டார். அவருடைய அனுபவத்தாலும் அறிவாலும் அவனை பார்த்த மாத்திரத்தில் நிரபராதி என புரிந்து கொண்டிருந்தும் சரியான தீர்ப்பை எழுத முடியாத தர்ம சங்கடமான நிலை, சட்ட நிபுணர் யாராலும் வாதிட்டு நிரூபிக்க முடியாத சூழ்நிலை. குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டிருந்த அந்த நிரபராதியின் தலைவிதியை எண்ணி திகைத்தார். நிரபராதி என புரிந்து கொண்டும் சாட்சியங்கள் சாதகமாய் இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக தண்டனை வழங்கி தீர்ப்பு எழுதுவதா? தர்மதேவனே, என்ன செய்வேன் என்று புலம்பினார். நிரபராதி ஒருவரை குற்றவாளியாக்கி தண்டனை வழங்கி தீர்ப்பு எழுதும் தவறை செய்ய விருப்பமில்லாமல் அவரது மனம் மிகவும் சங்கடப்பட்டது. வழக்கறிஞர்கள், பணியாளர்கள், பார்வையாளர்கள், நீதிமன்ற கட்டிடம் இவை அனைத்தும் விவரிக்க முடியாதவைகளாக, விரும்பக்கூடாதவையாக காட்சியளித்தன. முள்ளென உறுத்திக் கொண்டிருந்த அந்த தலைமை நீதிபதி தன் ஆசனத்தை விட்டு விருட்டென எழுந்தார். தன்னை மறந்த நிலையில் நீதிமன்றத்தை விட்டு வெளியே வந்தார். கால் போன போக்கில் நடக்கலானார். எங்கே, எதற்காக, அங்கே குழுமியிருக்கும் யாருக்கும் புரியவில்லை. ஜட்ஜி சுவாமிகளுக்கும் புரியவில்லை. அன்று வரை நேரம் தவறாது நீதிமன்றத்திற்கு மிடுக்குடன் வந்து சீரிய பணியினை செம்மையாக முடித்துக்கொண்டு அருமை மனைவி தன் 4 குழந்தைகளை நினைவாக வீடு திரும்பும் வழக்கம் உள்ள ஜட்ஜ் அவர்கள் அன்று அவற்றை மறந்தார். வயதான தாய் தந்தையரையும் மறந்தார், தன்னையும் மறந்தார். புலி நன்கு பழுத்த பின் அதுவரை ஒட்டியிருந்த ஓட்டுடன் மீண்டும் ஒட்டுவதில்லை. அதுபோல உடைமைகள், உறவுகள், பதவிகள் அனைத்தையும் துறந்தார். தாகம் உள்ளவன் தண்ணீரை தேடுவான். இவரது தாகம் எதுவோ, என்ன செய்ய வேண்டுமோ என்று புரியாதவராய் அலைந்து திரிந்தார். காடு மேடு என்றும் கொடிய மிருகங்கள் வசிக்கும் பயங்கரமான அடர்ந்த காட்டில் அச்சமின்றி அலைந்து திரிந்தார். என்ன செய்ய வேண்டும் என்று திட்டம் எதுவுமின்றி புறப்பட்ட இவருக்கு இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு குருநாதர் அவசியம் என்று உணர்ந்தார். தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்தவர் தமிழகமெங்கும் உள்ள தலங்களெல்லாம் யாத்திரை சென்றார். அவரது சிவந்த மேனி நிறம் மாறியதுடன் அவரது முகமும் வாடிய தாமரையாக இருந்தது.
அவரது பழைய நிலையை நினைக்காமல் இருக்க முடியவில்லை. சதாசிவம் அவர்கள் ஜட்ஜு பதவியை வகித்திருந்த போது அவரது சேவகன் முன்னே செல்ல நீதிபதிக்குள்ள ஆடை அணிகலத்துடன் அவர் நீதிமன்றத்திற்குள் நுழைந்ததும் அங்கே காத்திருக்கும் வழக்கறிஞர்கள், பிரமுகர்கள், சிப்பந்திகள், பார்வையாளர்கள் மற்றும் வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் என அனைவரும் எழுந்து மரியாதை தர மிடுக்குடன் சென்று தன் ஆசனத்தில் அமரும் காட்சி அனைவரின் மனக்கண்ணிலும் நிற்கும். இவ்வாறு தலைமை நீதிபதிக்குரிய அந்தஸ்தையும் பல சௌகரியங்களையும் முழுமையாக அனுபவித்தவர். அத்தோடு இல்லாமல் இந்த நேர்மையாளர் அன்றைய திருவாங்கூர் மன்னராலும் பிரமுகர்களாலும் மக்களாலும் நன்கு மதிக்கப்பட்டவர். ஆனால் இன்று உடுத்தியிருக்கும் ஒற்றை வேட்டியுடன் அவர் தம் அந்தஸ்து, செல்வாக்கு, புகழ், கல்வி, அறிவு அத்தனையையும் மறந்து சாதுக்கள், பண்டாரங்கள், பரதேசிகளுடன் கலந்து நிற்கலானார். அன்பர் யாராகிலும் மனம் வந்து அளித்தவைகளை உண்டு வாழ்ந்தாரே தவிர பசித்த நேரத்திற்கு நினைத்ததைச் சாப்பிடும் பழக்கத்தையும் மறந்திருந்தார். மஞ்சத்தில் துயில் கொண்டு பழக்கப்பட்டிருந்தவர் கண்ணில் தென்பட்ட சத்திரங்களில் புல்தரையில் விரிப்பு கூட இல்லாமல் உறங்கலானார். ஆனால் அத்தனை துன்பங்களையும் மன நிறைவோடு ஏற்றுக்கொண்டார். மெய்ப்பொருளை உணர்ந்து தீர வேண்டும் என்ற ஆசையுடன் அதற்கு உண்டான மார்க்கத்தை போதிக்கும் குருநாதரை கண்டறியும் நோக்கத்தோடு அலைந்து திரிந்தவர் இறுதியாக காளஹஸ்தி வந்து சேர்ந்தார். அங்கு வந்ததும் அவரது மனதில் நம்பிக்கையும் மன உறுதியும் அதிகமாயிற்று. பரத்வாஜ முனிவர் தவம் இருந்த இடம், கண்ணப்ப நாயனாருக்கு பரமசிவன் காட்சி தந்த இடம், இப்படி பல பெருமைகளை கொண்டது காளஹஸ்தி. இவ்வளவு சிறப்பு பெற்று இந்த காளஹஸ்தியில் உள்ள ஒரு குடிசை பக்கம் வந்து சேர்ந்தார். குடிசையின் முன் தொங்கிக் கொண்டிருந்த சுரை குடுக்கை ஒன்றில் சிலர் சோற்றுக் கஞ்சியை ஊற்றிவிட்டுச் செல்வதை பார்த்தார். சிறிது நேரத்தில் சந்நியாசி ஒருவர் குடிசையிலிருந்து வெளியே வந்தார். அங்கே தொங்கிக் கொண்டிருந்த சுரை குடுக்கில் இருந்த கஞ்சியை சிறிதளவு பருகி சற்று நேரத்தில் மீண்டும் அந்த குடிசைக்குள் சென்று விட்டார். அந்த சிறிய குடிசைக்குள் அந்த சந்நியாசி தவிர வேறு யாரும் செல்வதில்லை. அந்த சந்நியாசி வெளியில் வந்து காட்சி தரும் சில நிமிடங்கள் மட்டுமே வெளியில் நிற்பவர்கள் அவரது ஆசியை பெற்றுச் செல்வர். அந்த சந்நியாசியின் தெய்வீக தோற்றத்தை சதாசிவம் கண்டு தரிசனம் செய்தார். அதோடு இவரே தனக்கு குருவாக தக்கவர் என உணர்ந்தார். எப்போதாவது அவர் வெளியே வரும்போது அவரது ஆசியை பெற்றுவிட வேண்டும் என்ற மன உறுதியோடு குடிசைக்கு வெளியே காத்திருந்தார். ஒரு நாள் கழிந்தது, 2 நாள் கழிந்தது, இப்படி பல பல நாட்கள் கழிந்தன. அன்று குடிலுக்குள் சென்ற சந்நியாசி பல நாட்கள் வெளியே வரவே இல்லை. அவர் தனக்கு நடத்தும் சோதனை இது என்பதை புரிந்து கொண்ட ஜட்ஜு சுவாமிகள் பொறுமையுடன் காற்று, மழை, வெயில், இரவு என்று பாராமல் அன்ன ஆகாரமின்றி நித்திரையின்றி அதே இடத்தில் அப்படியே நின்று கொண்டிருந்தார்.
குடிலுக்குள் சென்ற அதே சந்நியாசி பல தினங்கள் கழித்து மீண்டும் ஒருமுறை வெளிப்பட்டார். சுரை குடுக்கையில் உள்ள சிறிதளவு கஞ்சியை பருகியதும் அந்த சந்நியாசியின் பார்வை திரு சதாசிவம் அவர்கள் மேல் விழுந்தது. அவரது காலடியில் சதாசிவம் விழுந்து நமஸ்கரித்தார். எதற்காக அலைந்து திரிந்து பல நாட்கள் அங்கு காத்திருந்தாரோ அதற்கான சந்தர்ப்பம் கிட்டியது. ஞான உபதேசம் குருவிடம் பெற வேண்டிய நல்ல நேரம் வந்தது. எல்லாம் அறிந்த அந்த சந்நியாசி நடத்திய சோதனையில் திரு சதாசிவம் அவர்கள் தேர்ச்சி பெற்றதால் இதுவரை காத்திருந்த அவருக்கு உபதேசம் செய்து ரிஷிகேஷ் சென்று வர பணித்தார். குருவின் ஆணையை சிரம் மேற்கொண்ட அந்த வினாடியே வடக்கு நோக்கி தன் பயணத்தை துவங்கினார். அது வெறும் சுற்றுலா பயணம் இல்லாமல் சதாசிவம் அவர்களை பக்குவப்பட்ட ஞானியாக, பிரம்மேந்திரராக மாற்றியது. கல் பாறையில் விழுந்த விதை முளைப்பதில்லை. இவரோ வேத சாஸ்திரங்களை அறிந்தவர், கல்வி கேள்வி ஞானம் உள்ளவர், பண்பட்டவர். ஆகவே ஞான வித்தானது பண்பட்ட விளைநிலத்துக்கு ஒப்பான திரு சதாசிவ பிரம்மேந்திரம் பெரிய விருட்சமாக பலருக்கும் பயன்படும் வகையில் ஓங்கி உயர்ந்து நின்றது. ஜட்ஜ் சுவாமிகள் ரிஷிகேஷத்தில் இருந்து புறப்பட்டு அவ்வாறாக புதுக்கோட்டை நகரில் இருந்து சற்று தொலைவில் இருக்கும் நார்தாமலையில் தியானத்தில் அமர்ந்தார். அங்கே பல நாட்கள் அப்படியே இருந்தவர் யோக சமாதியானார். அப்போது புதுக்கோட்டை மன்னரிடம் திவானாக இருந்தவர் இவரோடு ஒன்றாக இணைந்து கல்வி பயின்றவர், இவரை நன்கு அறிந்தவர். புதுக்கோட்டை பகுதியில் ஜட்ஜ் சுவாமிகள் இன்னார் என தெரிந்து கொள்ளாதிருந்த அந்த நேரம் திவான் ஒருவர் மட்டுமே தெரிந்து கொண்டிருந்தார். சதாசிவம் பற்றிய செய்திகளை வெளியிட்டவர் இவரது பள்ளி தோழரான திவானே ஆவார். திவான் அவர்களே அப்போது ஆட்சி செய்து வந்த புதுக்கோட்டை மன்னரின் உதவியுடன் நார்தாமலையில் சமாதி நிலையில் இருந்த ஜட்ஜு சுவாமிகளை அப்படியே தூக்கி ஊர்வலமாக கொண்டு வந்து புதுக்கோட்டை நகரில் ஒரு இடத்தில் சமாதி அமைத்தார்கள். அதுவே தற்போது புதுக்கோட்டை கீழ 7ஆம் வீதியில் இருக்கும் புவனேஸ்வரி அம்மன் கோவில். ஆம், இந்த புவனேஸ்வரி அம்மன் கோவிலில்தான் ஜட்ஜ சுவாமிகளின் அதிஷ்டானம் அமைந்துள்ளது. எவ்வளவு கஷ்டத்துடன் இங்கு வந்தாலும் ஜட்ஜு சுவாமிகளும் புவனேஸ்வரி அம்மனும் வந்தவரின் மனதை சாந்திப்படுத்துவர் என்பது உண்மை. நன்றி.